மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருவாரூரில் பெய்த கனமழை காரணமாக வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. திருவாரூரில் பெய்த கனமழை காரணமாக வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. இதனால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், திருவாரூரில் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. திருவாரூரில் நேற்று இரவு ஆறு மணியிலிருந்து சுமார் ஒன்பது மணி வரை மூன்று மணி நேரத்தில் சுமார் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவானது. இத்தகைய நிலையால் திருவாரூர் நகரமே வெள்ளக்காடாகி காட்சியளிக்கிறது. எங்கு பார்த்தாலும் தெருக்களில் மழை நீருடன் மலக்கழிவு நீரும் சேர்ந்து ஆங்காங்கே சேர்ந்து நிற்க கலந்து நிற்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த இன்னலை அனுபவித்து வருகின்றனர். குறிப்பாக நெய்விளக்கு தோப்பு, அழகிரி காலனி, சூரியங்குளம் தென்கரை, ஐபி கோவில் தெரு முதலான பல்வேறு பகுதிகளில் தெருக்களில் தண்ணீர் வடியாத நிலையில் இருந்து வருகிறது. குறிப்பாக குடியிருப்பு வீடுகளிலும் தண்ணீர் புகுந்ததால் மிகுந்த மக்கள் இன்னலை அனுபவித்து வருகின்றனர். குறிப்பாக சுகாதாரமற்ற நிலையில் சுகாதாரமற்ற நிலையில் ஆங்காங்கே மலக்கழிவு தேங்கி நிற்பதால் அந்த பகுதியிலேயே குடிநீரும் பிடிக்க வேண்டிய நிலையில் பொதுமக்கள் மிகுந்த இன்னலை சந்தித்து வருகின்றனர். எங்களுக்கு உணவு, உடை உடை அத்தியாவசிய பொருட்களை வழங்காமல் நகராட்சி நிர்வாகம் மிகுந்த எங்களை இன்னலைப்படுத்தி வருகிறது. எங்களுக்கு இப்போது தற்போதைய நிலைக்கு குடிநீர் கிடைத்தாலே போதும் என்ற நிலைக்கு நாங்கள் இப்பொழுது அல்லல் பட்டு வருகிறோம். குறிப்பாக அரசு எங்களுடைய பகுதியில் வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரி இருந்தால் இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. தற்பொழுது மூன்று மணி நேரம் மழைக்கே எங்களுடைய வீடுகளில் குளம்போல் தண்ணி தேங்கி நிற்கிறது. குறிப்பாக வீடுகளில் இருந்த எலக்ட்ரானிக் சாதனங்கள், டிவி, பிரிட்ஜ் முதலான பொருட்களாம் கடுமையாக மழைநீரில் பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெய்விளக்கு தோப்பில் உள்ள கழனி கழனிகரன் என்ற வீட்டினுடைய சுவர் இடிந்து விழுந்து அவர் ஆபத்தான நிலையில் இருந்து வருகிறார். இதே போன்று பல்வேறு பகுதிகளில் குடிநீர் இல்லாமல் தவித்து வருகின்றனர். அரசு உடனடியாக தேங்கிய மழைநீரை அகற்றி மலக்கழிவு நீரும் கலந்து வருவதையும் அகற்றி எங்களுடைய சுகாதார முறையில் பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் நிம்மதியாக இருந்து வருகிறோம். நேற்று முழுவதும் இரவு முழுவதும் தூக்கமின்றி உண்ண உணவு இல்லாமல் கஷ்டப்பட்டோம். இன்று காலையிலும் இதே நிலை நீடித்து வருகிறது. உடனடியாக நகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் எங்கள் பகுதியில் உள்ள பகுதிகளை பார்வையிட்டு தண்ணீரை வடிய வைக்க அனைத்து நடவடிக்கை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இனி வருங்காலங்களில் இது போன்ற நிலை உருவாகக்கூடாது என்பதே இப்பகுதி மக்களின், திருவாரூர் நகர மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மோனிகா.
மணிகண்டன், தகவல்களுக்கு நன்றி.